தைலாபுரம் தோட்டத்தில் அரசியல் பயிலரங்கில் அரசியல் பயின்ற திருமாவளவன் என்கின்ற thirumalvalavan எங்கள் ஐயாவால் அரசியல் பயிற்றுவிக்கப்பட்ட முன்னாள் மாணவன். என்னுடைய உள்ள குமுறலை இப்பொழுது உலக மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் உணர்வாளர்களுக்கும் சமுதாய நண்பர்களுக்கும் நான் இதன் மூலம் தெரிவிக்க விரும்புகின்றேன். நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர், மாநில வன்னியர் சங்கத்தினுடைய இளைஞர் படை தளபதி, மாநில வன்னியர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர், அதற்கு பிற்பாடு தென்னார்காடு மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைந்த மாநில துணை பொதுச் செயலாளர். இப்படி எங்கள் ஐயாவால் அரசியலில் பல பொறுப்புகள் கொடுத்து அழகு பார்க்கப்பட்ட நான் இன்று எங்களுடைய ஐயாவின் மனம் வேதனைக்கும் அவருடைய உள்ள குமுறலுக்கும் அவருடைய மன உளைச்சலுக்கும் சங்கடத்திற்கும் ஆளாக்கிய இந்த நிலையில் அவருக்கு என்னுடைய பணிவான அன்பான செஞ்சோற்று கடன் செஞ்சோற்று கடன் அவருடைய உப்பை தின்னு அவருடைய இல்லத்திலே உறங்கி அவருடைய வீடுகளிலே அவருடைய கரங்களால் அவருடைய வீட்டிலே உணவருந்திய நன்றி கடனின் பால் இந்த பதிவை வெளியிடுகின்றேன். இதற்கு எந்த விதமான அரசியல் உள்நோக்கமும் இல்லை. இது ஒரு நன்றி கடன், வேற ஒன்றும் இல்லை. அவருடைய அரசியல் பாதையில் ஐயாவோடு பயணித்த பல காலகட்டங்களில், பல நெருக்கடியான சூழலில், பல சந்தர்ப்பங்களில் அவரோடு நெருக்கமாக மெய்க்காப்பாளனாக இருந்தவன் நான். அவருடைய உணவிலிருந்து அனைத்தையும் பரிசோதித்து அவை எல்லாவற்றையும் எனக்கு பிற்பாடுதான், நான் எல்லாவற்றையும் பரிசோதித்ததற்கு பிற்பாடுதான் அவருக்கு உணவாக இருந்தாலும் இல்லை உடையாக இருந்தாலும் இல்லை இருக்கையில் அறையாக இருந்தாலும் தங்குவதாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தீர்மானிக்கின்ற மிகப்பெரிய மகத்தான அவருடைய உயிர் உடைமை என்று சொல்லுகின்ற அனைத்திற்கும் பொறுப்பாக இருந்த நிழலாக இருந்த முன்னாள் பொறுப்பாளராகிய நான் இதை பதிவிடுகின்றேன். அரசியல் சூழ்நிலையால், அரசியல் காரணங்களால் அந்த கட்சியில் பயணித்து வெளியேறியவர்களுக்கும் இல்லை பயணித்து கொண்டு இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய தியாக வரலாற்றில் பல இழப்புகளை சந்தித்து, பல வம்பு வழக்குகளை சந்தித்து, பல உயிர்களை பலி கொடுத்து, பல கோடி மக்களுடைய பொருளாதாரத்தை இழந்து, பல லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்வை இழந்து, பல நூறு இளைஞர்களுடைய உயிரை துறந்து தியாக வரலாற்றில் உதித்தது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதனுடைய வரலாறு என்பது நெடிய தியாக வரலாறுகளை கொண்டது. அந்த கட்சியின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறுபட்ட காலகட்டங்களில் பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்தித்த பொழுதும் அந்த கட்சியினுடைய நோக்கம், கொள்கை, லட்சியம் என்று பார்க்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் மாபெரும் புரட்சியாளர்களாக இருக்க இருந்தவர்கள், புரட்சி பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள், சமூக சீர்திருத்தவாதிகள், சமூக நீதி கொள்கையில் பற்றுடையவர்கள், சாதி ஒழிப்பின் மீது, சாதி தீண்டாமையின் மீது ஆர்வம் உள்ளவர்கள், இப்படி தமிழ் மொழியின் மீது, தமிழ் இனத்தின் மீது, தமிழ் கலாச்சாரத்தின் மீது, தனி தமிழ் பண்பாட்டின் மீது இப்படி பல்வேறுபட்ட தளங்களில் தீவிரமாக பணியாற்றியவர்கள் அனைவருமே ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணக்கமாக இருந்தவர்கள்தான். அந்த வகையில் நானும் பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணித்தவன், மருத்துவர் ஐயாவின் கரம் பிடித்து வளர்ந்தவன், மருத்துவர் ஐயாவால் அரசியலில் அடையாளம் கட்டப்பட்டவன், மருத்துவர் ஐயாவால் வளர்க்கப்பட்டவன் என்று கூட சொல்லலாம். அவருடைய வீடுகளிலே, அவருடைய இல்லத்திலே தங்கி அவருடைய நிழலாக இருந்து அவர் அவருடைய கைகளால் அவருடைய கைகளால் உணவறிந்திருக்கின்றேன். மருத்துவர் ஐயா அவருடைய கையாலேயே கீரை எடுத்து வைப்பார், கூட்டு வைப்பார், பொரியல் வைப்பார். இதை கூட என்னுடைய சகோதரர் பல இதில் சொல்லியிருக்கார். அதே மாதிரி அம்மா, எங்களுடைய கல்வித்தாய் என்று சொல்வோம், எங்களுடைய சரஸ்வதி அம்மையார் அவர்களும் எங்களை அவ்வளோ கனிவாக, அவ்வளோ பாசத்தோடு, அவ்வளோ ஒரு வாஞ்சையோடு தன்னுடைய குழந்தையாகவே எங்களை பாவித்து வளர்த்தார்கள். அவர்களிடத்திலே எனக்கு ஒரு சங்கடம் ஏற்பட்ட பொழுது எங்களுடைய அம்மா சரஸ்வதி அம்மையார் அவர்களை சந்தித்து நான் முறையிட்ட போது, எனக்கு அன்புமணி ஒரு பிள்ளை, நீங்களும் ஒரு பிள்ளை, அண்ணனுக்கு அடுத்தபடியாக எல்லாவற்றிலும் நீங்கள்தான், அண்ணனுக்கு உறுதுணையாக நீங்கள் இருங்கள், நாங்கள் உங்களை பிள்ளையாகத்தான் பார்க்கின்றோம் என்று எங்களுடைய அம்மையார் அவர்கள் என்னிடம் அப்பொழுதே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, நாங்கள் கட்சி துவக்கிய பதினாலு ஆண்டு ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடியே அவர்கள் இதை ஆணித்தரமாக என்னுடைய மனதிலே பதிவு செய்தார். அப்போ ஒரு கட்சியுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவங்க, ஒரு கட்சியுடைய நிறுவன தலைவர், அதுவும் எங்களுடைய அம்மையார் அவர்களும் ஐயா அவர்களும் உலகத்தின் புகழினுடைய உச்சத்தில் இருந்த நிலையில், ஆட்சி அதிகாரத்தில் உச்சத்தில் இருந்த நிலையில், இந்திய துணைக்கண்டத்தை ஆண்ட கட்சியாக இருந்த நிலையில் அவர்கள் எங்களை அப்படியெல்லாம் அரவணைத்து பார்த்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஐயா, தமிழர்களுடைய ஏகோபித்த மதிப்பை பெற்ற எங்களுடைய ஐயா, நாங்கள் அவரை சாதிய தலைவராக என்றும் பார்த்தது இல்லை. ஏன் என்று சொன்னால், நான் ஒரு முற்போக்கு சிந்தனை, முற்போக்கு எழுத்து இப்படி என்று சொல்லக்கூடிய முற்போக்கான கருத்துக்களை உடைய, சாதி மதங்களுக்கு எதிரானவன். இப்படிப்பட்ட என்னை வன்னியர் சங்கத்தில் பொறுப்பு கொடுத்து என்னை அழைத்து விடுதலை சிறுத்தைகளின் இரு தலைவர்களை சந்திக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார். அதில் ஒரு தலைவரை நான் நேரடியாக சென்று அவருடைய இல்லத்திலே அவருக்கு சால்வை அணிவித்து நான் சந்தித்தேன். அவர்தான் விடுதலை சிறுத்தைகளினுடைய பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன். இன்னும் ஒரு இந்த மாவட்டத்தினுடைய ஒரு தலைவரை சந்திக்க சொன்னார். அவரை நான் அப்பொழுதைய சூழலில் சந்திக்கவில்லை. அப்பொழுது நான் சொன்னேன், ஐயா, நான் தமிழ் தேசிய பாதையில் இருந்து வந்தவன், தமிழீழத்தை ஆதரிக்கின்றவன், பெரியாரிய கொள்கைகளை உள்வாங்கியவன், எனக்கு வன்னியர் சங்கத்தில் பொறுப்பு கொடுக்கின்றீர்களே, இதை எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கின்றது என்று சொன்னபொழுது, நல்ல புரிதலும் தெளிவும் உள்ள உன்னை போன்ற இளைஞர்கள் இருந்தால்தான் கடலூர் மாவட்டத்தினுடைய கலவரத்தை கட்டுப்படுத்த முடியும். நீ அந்த சமூக மக்களோடு இணக்கமாக இருக்க வேண்டும். உனக்கு முன்பாகவே உனக்கு இந்த இந்த சமூக இளைஞர்களை பழக்கம், நல்ல பழக்கம் இருக்கின்றது. அந்த சமூக இளைஞர்களோடு சேர்ந்து நீ அரசியல் களம் களம் கரங்கோர்த்திருக்கின்றாய். நீ திராவிட சிந்தனைகளையும் தமிழ் தேசிய சிந்தனைகளும் உள்வாங்கியவன், சாதி ஒழிப்பையும் நீ உள்வாங்கியவன். அப்படிப்பட்ட நீ உன்னை போன்றவர்கள் அந்த வன்னியர் சங்க பொறுப்புக்கு வந்தால்தான் அந்த மாவட்டத்திலே நடக்கக்கூடிய கலவரத்தை கட்டுப்படுத்த முடியும், சரியான புரிதல் இருக்கும் என்று என்னை அன்றைய இப்பொழுது எல்லோரும் நம்மளுடைய தலைவர் அவர்களை, நம்மளுடைய மருத்துவர் ஐயா அவர்களை சாதிய தலைவர்களாக விமர்சிக்கின்றவர்களுக்கு இது ஒரு ஒரு அவருடைய எண்ணம் எப்படிப்பட்டது என்பதை நான் இதன் மூலமாக வெளிப்படுத்த விரும்புகின்றேன். எனக்கு அவர் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் எப்படிப்பட்ட சிந்தனையாளர், அவர் வந்த அவருடைய அரசியல் பாதை, அவர் அவர் அவருடைய தியாகம், அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய உழைப்பு, பெரும்பான்மை மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, பின்தங்கிய மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை பெரும் ஒரு அணியாக திரட்டினார். அது யாருடைய காலத்துக்கு பிற்பாடு அரசியலில் நிறைய மாற்றங்கள். நம்மளுடைய தோழர் அவர்களுடன் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவரை, அவருடைய தோழரை தம்பி தம்பி என்று வாஞ்சையோடு அழைத்தார். அவரோடு கரம் கோர்த்தார், அரசியல் களத்தை சந்தித்தார். ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இணைந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், அதிகாரத்தை பெற வேண்டும் என்று உழைத்தார். இப்படி எத்தனையோ விஷயங்களை சொல்லிக்கொண்டு போகலாம். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவர் சமுதாயத்தை ஒருங்கிணைத்து அன்று இருக்கக்கூடிய சேதுராமன், டாக்டர் சேதுராமன் அவர்களையும், அதை போன்று அருந்ததி மக்களை ஒருங்கிணைத்து அருந்ததியர்களும் வன்னியர்களும் ஒருதாய் மக்கள் என்று மாநாடு நடத்தினார். இப்படி பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களை அனைவரையும் இணைத்து அவர் எத்தனையோ அரசியல் மாற்றங்களை இந்த மண்ணிலே ஏற்படுத்த வேண்டும் என்று உழைத்தவர். அந்த உழைப்புக்கெல்லாம், அவருடைய உழைப்பை எல்லாம் இந்த சமூகம் அங்கீகரித்து போற்றி கொண்டாட வேண்டிய காலகட்டத்தில் ஏதோ ஒரு சூழல், ஏதோ ஒரு நெருக்கடி, ஏதோ ஒன்று அவரை பிடித்து அவரை அதையெல்லாம் செய்ய விடாமல் தடுத்தது என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு அவருக்கு எல்லா வகையிலும் ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய ஐயா அவர்கள் மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட புரட்சியாளர் அவர். அவர் செஞ்ச சத்தியங்கள், அவர் செய்த, அவர் எடுத்துக்கொண்ட லட்சியங்கள், அவருடைய கொள்கை, அந்த சித்தாந்த வழி. ஏன் இப்பொழுது வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற பூத்த அருள்மொழி அவர்கள் சேத்தியாத்தோப்பிலே ஒரு கூட்டம் பேசுகின்றார். அந்த கூட்டத்தை பேசி முடித்தவுடன் அவர் கீழே இறங்கி பின்புறம் வந்து விடுகிறார். நான் அவர் மேடையில் உக்கா உட்கார வைக்க வேண்டும் என்று, ஏன் நான் நீங்கள் மேடையை விட்டு கீழே இறங்கிட்டீங்க, மேடையில் உட்கார்ந்தா இருந்தா என்ன அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர்கிட்ட சொன்னார், ஐயாவை ஐயா என்று கூப்பிடுவதில் எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது, எனக்கு அதில் எந்த மாற்று சிந்தனையும் கிடையாது. நான் தூக்கி வளர்த்த பையனை போய் என்னை சின்னையான்னு சொல்ல சொல்கிறீங்களே, அது எப்படி என்னால் அழைக்க முடியும்? வயசுக்கும் என்னுடைய வயசுக்கான அது எப்படி அது அழகாக இருக்கும். அதனால தான் நீங்கள் எல்லாம் சின்னையா சின்னையாங்கும் போது நான் இறங்கி ஓரமாக இப்படி வந்து நீ இப்போ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இன்று உயிருடன் இருக்கக்கூடிய பூத்த அருள்மொழி அவர்கள் அன்றே சேத்தியாத்தோப்பில் என்னிடம் பதிவு செய்தார். இப்படி எல்லாவற்றையும் அவருடைய தியாகம், அவருடைய அருமை, அவருடைய உழைப்பு, அவருடைய வரலாறு, அவருடைய போராட்டம் அத்தனையும் ஒரே ஒருவருக்காக வேண்டித்தான் எங்களுடைய ஐயா தியாகம் செய்தார். அப்படி தான் சொல்லலாம். அவருக்கு வேற என்ன, அவர் யாருக்காக இதையெல்லாம் தியாகம் செய்தாரோ, யாருக்காக அவருடைய அவரையே உயிராக நினைத்து வளர்த்த அத்தனை உறவுகளையும் இழந்தாரோ, அவரையே அவரை கடவுளாக பூஜித்த தொண்டர்களை இழந்தாரோ, இப்படி அவருடைய ஃபாலோயர்ஸ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள் இன்றைக்கெல்லாம் தமிழ்நாட்டில் அசைக்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணித்த தலைவர்கள் எல்லாம் இன்று இருந்திருந்தார்கள் என்று சொன்னால் நிரந்தரமாக மருத்துவர் ஐயாவுடைய விரல் அசைவில் தான் தமிழகம் இருக்கும். விடுதலை புலிகளுடைய இயக்கத்திற்காக விடுதலை புலிகள் ஏழு ஆண்டு அல்ல எழுபது ஆண்டாக இருந்தாலும் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க தயார் என்று அறிவித்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு போராளி இறுதி யுத்தம் நடக்கின்ற பொழுது வேடிக்கை பார்த்தார். இதெல்லாம் எங்களுடைய ஆழ் மனசில் மிகப்பெரிய வருத்தங்கள். ஒன்றுமே செய்ய முடியல. கையேற கை என்னவோ சொல்ற கையேற நிலையில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா தமிழில். அதை போன்று எங்களுடைய ஐயா இருந்தார் என்று சொன்னால் அவருக்கு உணர்வு இருந்தது. அந்த விடுதலை ஈழத்தினுடைய இன அழிப்பு போர் அங்கே நடந்து கொண்டிருக்கும் போது நான் ஐயாவுடையவே நெருக்கமாக பயணித்துக் கொண்டிருந்தேன். அவருடைய மெய்க்காப்பாளனாக நான் இருந்தேன். அப்போ தமிழகம் முழுவதும் நான் அவரோடு பயணித்துக் கொண்டிருந்தேன் தேர்தல் பிரச்சாரத்தில். அப்பொழுது ஒவ்வொரு நிமிடமும் என்ன நடக்கின்றது என்பதை அவருக்கு நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். அப்படிப்பட்ட எங்கள் ஐயா, எங்களுக்கு கூட எங்கள் ஐயா அதை செய்யவில்லையே என்ற மன வருத்தம், மிகப்பெரிய மன வருத்தம், வேதனை இருந்தது. ஒரு நாள் கூட பதவியை விட்டு வர மாட்டேன்னு எங்கள் சின்ன ஐயா சொல்லிட்டார். என்ன பண்ண முடியும்? ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரிசைன் பண்ணுங்கன்னு சொன்னோம். அப்போ எந்த சூழ்நிலையும் ஒரு மணி நேரம் இனம், விடுதலை, ஈழம், தமிழ் மொழி இதை பற்றி எந்த புரிதலுமே இல்லாத சின்னையா அவனுடைய பதவி சுகத்திற்காக வேண்டி தன்னுடைய அரசியல் வாழ்வில் நெறியில் தான் கடைபிடித்த கொள்கையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் மருத்துவர் ஐயா என்று தான் சொல்வார். அவருடைய வயசு என்ன, அவருடைய அரசியல் என்ன? அப்படிப்பட்ட நான் இந்த மண்ணை இத்தனை முறை ஆண்ட கலைஞர் அவர்களால் ஐயா என்று, மருத்துவர் ஐயா என்று அழைக்கப்பட்ட எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று வேதனையும் பலியும் சுமந்து இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவரால் வளர்க்கப்பட்ட எங்களுக்கு அதைவிட அவருடைய வேதனையை, வலியை, ரணத்தை போக்குகின்ற பணியில் ஏதாவது குண்டூசி மணி அளவாவது அவர் சந்தோஷப்படுகின்ற, அவருக்கு நாங்கள் இருக்கின்றோம் ஐயா என்று சொல்லுகின்ற ஆறுதலை தவிர நாங்கள் வேறு என்ன செய்ய முடியும்? இதை அத்தனையும் அரசியலில் எங்கள் ஐயா வார்த்தைக்கு வார்த்தை, நான் இது வரைக்கும் அவரை எந்த இது வரைக்கும் அவருக்கு எதிராக இவ்வளோ இது வந்திருக்கோம். ஒரு முறை எங்களுடைய சின்னவர் என்று சொல்லக்கூடிய சின்னையா என்று நாங்கள் தலையிலே வைத்து கரகமாடிய அவர் பண்ருட்டி தேர்தல் பிரச்சாரத்தின் போது வந்து தரக்குறைவாக என்னை விமர்சனம் செய்த போது அதற்கு பதிலாக ஒரே ஒரு வீடியோ போட்டோம். அப்போ கூட நான் எந்த இடத்துலையும் தரந்தாழ்ந்து விமர்சிக்கவில்லை. என்னுடைய எந்த பதிவிலும் எந்த பேச்சிலையும் தரந்தாழ்ந்த விமர்சனங்கள் இருக்காது. இப்படிப்பட்ட எங்களுடைய ஐயாவை நாங்கள் என்றும் எங்களுடைய வழிகாட்டியாக, அரசியல் ஆசானாக தான் பார்க்கின்றோம். அப்படிப்பட்டவருடைய மனமும் அவருடைய இன்று இருக்கக்கூடிய வயது, இன்று இருக்கக்கூடிய அவருடைய உடல்நிலை, இதையெல்லாம் கருத்தில் எடுத்து அவர் இந்த மண்ணுக்கு, இந்த மக்களுக்கு, இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு, இந்த த தாழ்த்தப்பட்ட சமூகமும் பிற்படுத்தப்பட்ட சமூகமும் ஒன்றிணைய வேண்டும் என்பதற்காக அவர் ஆற்றிய பணி, அவருடைய கடந்த கால அரசியல் வரலாறு, அவர் பா அவர் அவர் கடந்து வந்த பாதை, இதையெல்லாம் கருத்தில் எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர் எல்லாவற்றையும் இன்னைக்கு இழந்து இருக்கின்றார் என்று சொன்னால் அது மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் என்பது தெல்ல தெளிவாக அவருடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக தெளிவாக தெரிவிக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரே காரணம் தன்னுடைய பாசம், ஒரே மகன் மீது வைத்த பாசம். பாசத்தினால் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கின்ற அந்த உள்ளத்திற்கு ஆறுதல் தருகின்ற வகையில் நாங்கள் என்றும் அவருடன் நிற்போம். அவருடைய எங்கள் ஐயாவினுடைய அவருடைய மனதை வேதனைப்படுத்துகின்ற, வழிப்படுத்துகின்ற எந்த வேலையிலும் எந்த நிகழ்வுகளிலும் நிகழாமல் அவர் அவருடைய பயணத்தை, அரசியல் பயணத்தை தொடர என்னால் இயன்ற அனைத்து வகையிலும் அவருக்கு உறுதியாக இருக்கின்ற வாய்ப்பை எனக்கு இயற்கை தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.